ஹை பேரண்ட்ஸ், நான் உங்கள் dr Sagul Ramanuja Mugunthan. உங்கள் குழந்தைங்க கோலிக் பெயின்னால ரொம்ப அழுகுறாங்களா? நான் சொல்லக்கூடிய 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. நான் ரெகுலராக இந்த 5 டிப்ஸுமே ஃபாலோ பண்ணுறேன். என்னோட குழந்தை கோலிக் பெயின்னால வந்து அழுகிறது ரொம்பவே குறைஞ்சிருக்கு. என்னென்ன டிப்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு கோலிக் பெயின் அப்படின்னா என்னன்னு சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கோலிக் பெயின்னால அழுகுறாங்களா அப்படின்றது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க. ஸோ குழந்தைங்களுக்கு பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா பிறந்து ஒரு 4 வாரம் வரைக்கும் நல்லா பால் குடிப்பாங்க, தூங்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் ஆகும்போது அழ ஆரம்பிப்பாங்க. எதுக்கு அழுகுறாங்க அப்படின்னு வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாது. ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா அம்மா சாப்பிட்ட ஃபுட்டு ஒத்துக்கல, அதனால தான் அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி அம்மாவை குறை சொல்லுவாங்க. இன்னொரு சில வீட்டில் வந்து பால் பத்தலை, அதனால அழுகுறாங்கன்னுவாங்க. இன்னும் சில வீட்டில் பார்த்தீங்கன்னா உரம் விழுந்துருச்சு, அதனால அழுகுறாங்கன்னாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து குழந்தைக்கு வயிறு வலிக்குது, அழுகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கி வயிறுலாம் வீங்கி போய் அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு அழுகுறாங்க, ஸோ வயிற்றுல தான் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தவங்களும் வந்து ஒரு ஒரு மாதிரி அதை வந்து ரீசன் சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அந்த கோலிக் பெயினுக்கு என்ன ரீசன் அப்படின்னு இது வரைக்குமே கண்டுபிடிக்கப்படலை. யூஸ்வலாக ஒரு 4 to 6 வீக்ஸில் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் குழந்தைங்க அழ ஆரம்பிப்பாங்க. அழுகிறது பார்த்தீங்கன்னா நைட் வரைக்கும் கூட அழுதுகிட்டே இருப்பாங்க. சில நாள் நைட் ஃபுல்லாக அழுவாங்க, சில நாள் லைட்டாக அழுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் கோலிக் அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் வந்து கோலிக் பெயின் அப்படின்னு சொல்றது. இது வந்து ஆட்டோமேட்டிக்காகவே குழந்தை வளர வளர அதோட இன்டென்சிட்டி குறைஞ்சிரும். ஒரு 3-4 மாசத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாக சரியாக போயிடும். குழந்தைங்க அந்த 1.5 மாசம் 1 மாசத்துல அழுத அந்த குழந்தைய இது அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு அமைதியாக நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாங்க. சரி, இப்போ இந்த கோலிக் பெயின் வரும்போது என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம்? இந்த கோலிக் பெயின் அப்படின்றது குழந்தையோட ஒரு நார்மல் டெவலப்மெண்டல் ஃபேஸ். ஸோ 1.5 மாசத்துல ஆரம்பிச்சு 2.5-3 மாசம் வரைக்கும் சாயந்தரம் டைம்ல குழந்தைங்க அழுதுகிட்டே இருப்பாங்க. அதை தான் வந்து கோலிக் பெயின்னால அழுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கான ரீசன் இதுதான் சொல்லி கண்டுபிடிக்கப்படலை. மற்றபடி வந்து இந்த கோலிக் பெயின் பத்தி நான் டீட்டெயிலாகவே ஏற்கனவே சில வீடியோக்களை பேசியிருப்பேன். இந்த வீடியோவில் நான் ஸ்பெசிஃபிக்காக சொல்றது என்ன அப்படின்னா 5 டிப்ஸ் சொல்ல போறேன். இந்த 5 வந்து நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்க குழந்தைக்கு கோலிக் பெயின் வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி குறையும். வரும்போதும் ரொம்ப நேரம் அழமாட்டாங்க, கொஞ்ச நேரம் அழுதுட்டு சமாதானம் ஆயிடுவாங்க. ஸோ டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா குழந்தை அழுதுகிட்டு இருக்கும்போது குழந்தையை தூக்கி நெஞ்சோட அணைச்சி பிடிச்ச மாதிரி பிடிங்க. நான் இது எப்படி பண்ணுறதுன்றதை நான் ஏற்கனவே என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ரீல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். குழந்தைய நெஞ்சோட சேர்த்து அணைச்சி பிடிச்சி தட்டி கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைக்கு ஏப்பம் வரும். ஏப்பம் வந்ததுக்கப்புறம் அவங்க அழுகையை கொஞ்சம் நிறுத்திடுவாங்க. ரெண்டாவது, குழந்தைய நீங்கள் அது மாதிரி தட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது குழந்தையோட நெஞ்சு வந்து உங்களோட நெஞ்சோட சேர்ந்து ஒட்டிகிட்டு இருக்கும். So skin to skin contact கிடைக்கும், அவங்களுக்கு அந்த வார்ம்த் கிடைக்கும். ஸோ குழந்தை வந்து அந்த செக்யூராக ஃபீல் பண்ணும்போது அந்த கோலிக் பெயினோட அந்த இன்டென்சிட்டி குறையும். ஸோ ரெண்டாவது டிப்பு பார்த்தீங்க அப்படின்னா பைசைக்கிள் லெக் எக்ஸசைஸ். அதாவது குழந்தைங்களுக்கு நீங்கள் படுக்க வச்சுட்டு கோலிக் பெயினால் அழுதுட்டு இருக்கும்போதோ இல்லை பகல் டைம்லேயும் வந்து என்ன பண்ணலாம்னா குழந்தையோட கால் ரெண்டையும் பிடிச்சிட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து மூவ் பண்ணணும். ஸோ குழந்தையோட தொடை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தையோட வயிற்றுல மோதும். ஸோ அது மாதிரி பண்ணும்போது குழந்தைக்கு நல்லா கேஸ் ரிலீஸ் ஆகும். ஸோ கோலிக் பெயினால் அழுகிற ஃப்ரீக்வன்சி வந்து குறைஞ்சும். மூணாவது விஷயம் டம்மி மசாஜ்.
அதாவது குழந்தைக்கு வந்து கையில் கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கோங்க, நல்லா தேய்ச்சிட்டு வயிற்றுல வந்து சர்க்குலர் மோஷனில் கிளாக் வைஸ் டைரக்ஷனில் வந்து ஸ்லோவாக வந்து மசாஜ் பண்ணணும். அரௌண்ட் ஒரு 5 மினிட்ஸ் மசாஜ் பண்ணிங்க அப்படின்னாலும் நல்லா வந்து கேஸ் ரிலீஸ் ஆகிடும். ஸோ டம்மி மசாஜ் பண்ணுங்கள், பைசைக்கிள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இந்த ரெண்டும் டெய்லி பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் குழந்தை கோலிக் பெயினால் அழுகிறது நல்லாவே ரெடியூஸ் ஆகும். அதை நீங்களே வந்து நோட் பண்ணுவீங்க. ஸோ அடுத்து நாலாவது டிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீக்வெண்ட்டாக பர்ப் பண்ணுறது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து கோலிக் பெயின் இதனால தான் வருதுன்னு கண்டுபிடிக்கப்படலைனாலும் மோஸ்ட்லி இந்த கேஸ் அதிகமாக இருக்கிற குழந்தைங்களுக்கு கோலிக் பெயின் அதிகமாக வருதுன்னு சொல்லி ஒரு கோரிலேஷன் இருக்கும். ஸோ என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஃபீட் பண்ணதுக்கப்புறம் கம்பல்சரி தோலில் போட்டு நல்லா தட்டி கொடுங்க. அவங்களுக்கு நல்லா ஏப்பம் வந்ததுக்கப்புறம் அவங்கள படுக்க வைங்க. என்ன சொல்ல போனால் டம்மி டைம் மாதிரிலாம் பண்ணும்போதும் அவங்களுக்கு நல்லா கேஸ் ரிலீஸ் ஆகும். இந்த கோலிக் பெயின் வரக்கூடிய ஃப்ரீக்வன்சி குறையும். ஈவன் கோலிக் பெயினால குழந்தை அழுவும்போது கூட நீங்கள் தோலில் போட்டு தட்டி நல்லா தட்டி அவங்களுக்கு ஏப்பம் 1-2 தடவை வந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த பெயின்னால அழுவுறது பார்த்தீங்கன்னா நல்லா குறைஞ்சிரும். அஞ்சாவது டிப்பு மெடிசன்ஸ். ஸோ இந்த 4 விஷயமும் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறமும் குழந்தை கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னா மட்டும் மெடிசன் கொடுக்கணும். ஆன்டிகோலிக் மெடிசன் நிறைய இருக்குது. ஸோ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா கோலிகேடுன்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் டாக்டர் வந்து என்ன அளவுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் அந்த மெடிசன் வந்து ஒரே ஒரு டோஸ் கொடுங்க. அந்த மெடிசன் கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தைய அழுக நிறுத்திடுவாங்க. பட் அது வந்து டெம்பரரி சொல்யூஷன் தான். அந்த மெடிசன் கொடுத்தா கோலிக் பெயின் ஃபுல்லாக சரியாயிடும் அப்படின்னு கிடையாது. ஹாஃப் அன் ஹவர் 1 hour தூங்குவாங்க, அப்புறம் திரும்ப எந்திரிச்சு அழ ஆரம்பிப்பாங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு 4 விஷயங்கள் தான் வந்து 90% ஆஃப் டைம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த 4 விஷயம் ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறமும் உங்கள் குழந்தை அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னா மட்டும் மெடிசன் கொடுங்க. என்னோட சப்ஸ்கிரைபர் உங்க எல்லாருக்குமே தெரியும், எனக்கு ரீசெண்டாக குழந்தை பிறந்திருக்கு. ஸோ அந்த குழந்தைக்கும் சேம் கோலிக் பெயின் இருக்குது, எல்லா குழந்தைங்களுக்கும் இருக்கும். ஸோ உங்கள் குழந்தை வந்து ஈவினிங் டைமில் அழுகுறாங்க அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். ஏதாச்சும் பெரிய பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிலாம் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக 1-2 மாசத்துல செட்டில் ஆகிடும். நான் சொன்ன 5 விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. கோலிக் பெயினால அழக்கூடிய அந்த ஃப்ரீக்வன்சியும் குறையும். அழுவும் போது ரொம்ப நேரம் அழுவுறதும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகும். இப்போ எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த 5ல உங்களுக்கு எந்த டிப்பு நல்லா வந்து சூட்டபிளாக ஆச்சு, உங்களுக்கு எது ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ஒர்க் அவுட் ஆன டிப்பு ஃபர்ஸ்ட் டிப், அது அழுவும்போது தோலில் போட்டு நல்லா தட்டி கொடுக்குறது எனக்கு வந்து எப்பவுமே ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் இந்த டிப்ஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வேற ஒரு தகவலோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.